நான் போட்டோ போட்டோ போட்டோன்னு கிளாஸ் கிளாஸ் போகுது

போட்ட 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 ஏ பிரபா கேமரா நானே போட்ட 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 கொஞ்சம்டா இது லாகறதே நானே நானே நான் ஸ்லோ ஸ்லோ ஆகுது மணி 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 நான் நிறைய மணி இந்த பாருங்க ரொம்ப லவ் டாரோ ஏ كيلو போடுங்க. ஏ كيلو போடுங்க. கார கொ புள்ளி போடுங்க. ஏ கூ கூ போடு சார். கூலி. ஓய். ஓடி ஓடி போயிடுங்க. நான் எப்ப ஒரு வாடா இருக்கேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் ந ந தல ந ந தல ந. நம்ம ஒரு நேசா சில போடுங்க. இந்த பிட்டாரி வாங்கானால. தல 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 தல. ஏ ஆட்டரோனி انا அந்த பொண்ணு கேடி நானே பாபா கேமரா உள்ள போறே போடு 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 ஏ பாபா கேமரா انا போட்ட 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 கொஞ்சம் நான் لاக்கற நைய நான் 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 ஸ் ஸ் ப்ளோட் நீ மணி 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 என்னடா கீழே internalál, internalál, internalál. cima 네,hésitez, desktop extraordinarily 있을Agit St Cherhид, setup longer organizational. Portlander,nek energetifeetis that are now,學 STEERI. The world is called the first official மணி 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 நான் மைய மணி இந்த வந்தாரு பாருங்க लवली டாரோ குடக்கு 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 கிலோ போடுங்க கிலோ போடுங்க பாருங்க குவளை போடுங்க கு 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 போடுங்க சார் குவளை ஓய் ஓடி ஓடி அந்த பிடாரி வாணால நல்ல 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 இந்த ஆட்டரوني انا انا பொண்ணு கேடி انا பாபா கேமரா உள்ள போறே போடு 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 இந்த பாபா கேமரா انا போட்டோ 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 கொஞ்சம் நீ லாகற நியா ல انا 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 நான் குளாஸ் குளாஸ் போடுறது மணி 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 நான் மேயர் மணி இந்தா பாருங்க लवली லவ் டாரோ குடக்கு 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 கிளோ போடுங்க கிளோ போடுங்க பாருங்க பூவள்ளி போடுங்க ஏ பூ பூ போடுங்க சார் பூவள்ளி ஓய் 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 நான் எப்பவுமே நான் அந்த எல்லையில அப்படியே பின்னாரு காண ஆனா நல்ல பல